வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது இரத்தக்கட்டு. சில பேருக்கு அடிபட்டு இரத்தக்கட்டாகும், சில பேருக்கு ஏதாவது இடிச்சுக்கிட்டா இரத்தக்கட்டாயிடும். அந்த ரத்தம் உறைஞ்சி இருக்குது, சரியாகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு மொதல் டிப்ஸை பார்த்தீங்கன்னா, புளி புளியை நல்லா ஊற வச்சு அந்த சாறை நல்லா கட்டியாக புளிஞ்சு எடுத்து அது கூட கொஞ்சம் கல் உப்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வச்சு நல்லா பேஸ்ட்டாக எடுத்து நம்ம அந்த நம்ம எங்கே நமக்கு அந்த இரத்தக்கட்டு இருக்கோ அந்த இடத்துல நம்ம மெது மெதுப்பான சூட்டில் போட்டு வந்தோம்னா ஒரு ரெண்டு நாள் போட்டாலே போதும், அந்த இரத்தக்கட்டு உடனே கலைஞ்சி போகும். அதே போல் பார்த்தீங்கன்னா முட்டையோட வெள்ளைக்கரு, அப்புறம் வந்து படிகாரம், அப்புறம் வந்து செம்மண். அதாவது ஒரு குத்து செம்மண்ணுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் படிகாரத்தை போட்டு அது கூட முட்டையோட வெள்ளைக்கரு ஒரு கருவை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து அதை வந்து நம்ம அந்த இரத்தக்கட்டுக்கு போட்டோம்னா இரத்தக்கட்டு உடனே கரைஞ்சி போகும். அதுக்கு அடுத்த டிப்ஸை பார்த்தீங்கன்னா, புளிக்கரைசல் எடுத்து அது கூட கல் உப்பை போட்டு அது கூட மஞ்சத்தூள் இந்த மூணையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இதையும் பேஸ்ட்டாக எடுத்து இரத்தக்கட்டுக்கு போட்டோம்னா இரத்தக்கட்டு கலைஞ்சு போகும். இந்த இத்தனை டிப்ஸ் எதுக்கு சொல்லுதுன்னா, ஒரு சிலருக்கு ஒவ்வொரு டிப்ஸில் உள்ளது வந்து கேட்கும். அதாவது சில பேருக்கு இதில் கரையும், சில பேருக்கு அதில் கரையும். ஒவ்வொருத்தங்க உடம்பை பொறுத்து, அந்த இரத்தக்கட்டை பொறுத்து. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டிப்ஸாக சொல்லுது. இதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு ஒன்றில் கரையாட்டி ஒன்றை போட்டிங்கன்னா கரைஞ்சிரும். எலுமிச்சம்பழம் சாறு, இந்த எலுமிச்சம்பழம் சாறை எடுத்து ஒரு கால் டம்ளர் சாறை எடுத்துக்கணும். அது கூட கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, கத்தாழையோட அந்த உள்ளே உள்ள சதையை எடுத்து அது கூட போட்டு, இல்லைன்னா கத்தாழையை ஃபுல்லாகவே அரைச்சி போடலாம். போட்டு நல்லா வதக்கி எடுத்து இளஞ்சூட்டோட வச்சு நம்ம அந்த இரத்தக்கட்டு இருக்கிற இடத்துல கட்டினோம்னா இதுலேயே இரத்தக்கட்டு உடனே கலைஞ்சி போகும், ஒரே நாளில் கலைஞ்சி போகும். அதே போல் சுண்ணாம்பு ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ எடுத்துக்கிட்டு அது கூட பனவெல்லம், அதாவது மண்டவெல்லம்னு கடையில் வாங்குவோம் இல்லையா, இதை ரெண்டையும் கலந்து அதை நல்லா குழப்பி எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்து இதை நம்ம இரத்தக்கட்டுக்கு போட்டோம்னாலும் இரத்தக்கட்டு உடனே கரைஞ்சி போகும். அதே போல் மஞ்சளை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட நெல் நெல்லையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம எடுத்து அந்த இரத்தக்கட்டுக்கு போட்டோம்னாலும் இரத்தக்கட்டு போகும். அதாவது இதுவும் ஒரு நல்ல மருந்து தான். ஆனால் வந்து இது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு போட்டுக்கலாம். இதுலேயும் இந்த இரத்தக்கட்டு வந்து உடனே கலைஞ்சி போகும். அதே போல் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் வந்து காசு கட்டி, அப்புறம் நெல், அப்புறம் கரியாப்பழம். இதை எல்லாத்தையும், அதாவது மஞ்சத்தூள் கொஞ்சம், கஸ்தூரி மஞ்சள் ஒரு கொஞ்சம், அதாவது ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கங்களேன். அப்புறம் காசு கட்டி ஒரு சின்ன கட்டி, அது கூட ஒரு அரை ஸ்பூன் நெல் நெல் இது, அப்புறம் ஒரு ரெண்டு துண்டு ஒரு பத்து பாஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி கரியாப்பழம். இதை எல்லாம் நல்லா பேஸ்ட் ஆக்கி இதை கொதிக்க வச்சு போட்டோம்னாலும் நமக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கான இரத்தக்கட்டாக இருந்தாலும் உடனே குணமாகி போகும். அதே போல் ரொம்ப அதாவது அடிபட்டு அந்த இடத்துல கருப்பு கருப்பாகவே ரொம்ப ஸ்ட்ராங்கான இரத்தக்கட்டாக இருந்ததுன்னா கரியாப்பழம் கரியாப்பழம் ஒரு ரெண்டு துண்டு, இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி கிராம், அப்புறம் புளி ஒரு இருபத்தஞ்சி கிராம், அப்புறம் கல் உப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம். அதே போல் இந்த மூணையும் நல்லா கலந்து எடுத்து அதை நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் பிரண்டை அரைச்சி அதையும் உள்ளே போட்டு நல்லா கொதிக்க வச்சு பேஸ்ட்டாக எடுத்து நம்ம போட்டு வந்தோம்னா அந்த ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த இரத்தக்கட்டை வந்து உடனே கரைஞ்சி போகும். இதுவும் ரொம்ப கரையாத ஒரு இரத்தக்கட்டுக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. இது என்னோடய அனுபவத்திலேயே நான் ஏகப்பட்ட ஆளுக்கு கொடுத்துருக்கேன். இதுவும் நல்லா கேட்கும். அதே போல் எதுலேயுமே இரத்தக்கட்டு கரைஞ்சி போகலன்னா சோத்து கத்தாழையோட சாறை எடுத்துக்கோங்க. சிற்ற ஆமணக்குன்னு சொல்லுவாங்க. ஆமணக்கு மாதிரியே சின்ன சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, கலர் கலராக இருக்கும். அந்த சிற்ற ஆமணக்கு சாறு ரெண்டும் ஒரு அரை அரை ஒரு கால் கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம பனங்கள் கண்டு சேர்த்துக்குங்க. பனங்கள் கண்டு அது கூட கொஞ்சம் வெங்காய சாறு, நல்லா வெங்காயத்தில் சாறு எடுத்து அதுவும் ஒரு கால் டம்ளர். இதை எல்லாம் கலந்து ஒரு ரெண்டு மூணு வேளை குடிச்சு வந்தாங்கன்னா, அதாவது நல்லா சுட வச்சு குடிக்கணும். குடிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கரையாத இரத்தக்கட்டும் கரைஞ்சி போகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.